வளசரவாக்கத்தில் வைக்கப்பட்ட விவசாய விநாயகர் மண்வளம் காக்க விழிப்புணர்வு. வளசரவாக்கத்தில் மண்வளத்தை காக்கும் வகையில் வைக்கப்பட்டுள்ள விவசாய விநாயகர் பக்தர்களை கவர்ந்துள்ளார். தமிழகம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சென்னையை பொறுத்தவரை ஆயிரக்கணக்கான விநாயகர் சிலைகள் பொது இடங்களில் வைக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னை வளசரவாக்கம் சிவன் கோயில் அருகே வைக்கப்பட்டுள்ள விவசாய விநாயகர் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். மண் வளத்தை காக்கும் முயற்சியில் விழிப்புணர்வு ஏற்படுத்திய இந்த விவசாய விநாயகரை வைத்திருப்பதாக நிர்வாக குழுவினர் தெரிவித்துள்ளனர்.
வளசரவாக்கத்திலே கடந்த 33 ஆண்டு காலமாக இந்த விநாயகர் பெருமான் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். இந்த விநாயகர் பெருமான் அந்தந்த காலகட்டத்திலே என்ன விதமான செய்ய வேண்டும் என்பதை உத்தேசித்து ஒவ்வொரு விதமான விநாயகராக இங்கே அருள்பாலித்து வந்திருக்கிறார். இந்த வருடம் பூமி வெப்பமயமாக்குதலை தவிர்க்க வேண்டுவதற்காகவும் இந்த மண்ணை காப்பதற்காகவும் மண் வளம் காக்கும் விநாயகர் என்ற பெயரிலே பிளாஸ்டிக் ஒழிக்க வேண்டும், பிளாஸ்டிக் பயன்பாட்டை மட்டுப்படுத்த வேண்டும், பிளாஸ்டிக்கால் இந்த மண் பாழ்படுகிறது, எனவே நீங்கள் இந்த மண்ணை காப்பாற்றுங்கள் என்பதற்காக மண் வளம் காக்கும் விநாயகராக வளசரவாக்கத்திலே ஆற்காட்டு சாலையிலே சிவன் கோயில் அருகிலே 34வது ஆண்டாக வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். வாருங்கள், வந்து வழிபடுங்கள், அவரை வணங்குங்கள். எந்த காரணத்திற்காக இந்த விநாயகர் பெருமான் வீதிக்கு வந்தாரோ அந்த காரணம் இன்னும் முற்றுப்பெறவில்லை. பாலகங்காதர திலகர் இந்து ஒற்றுமையை வலியுறுத்தித்தான் இந்த விநாயகர் பெருமானை ஆலயத்திலே இருந்த விநாயகரை வீதிக்கு கொண்டு வந்தார். இன்னும் இந்து ஒற்றுமை ஓங்கினால் இந்த பாரத திருநாடு வளமாக இருக்கும், நலமாக இருக்கும். எனவே வாருங்கள், வாருங்கள், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், இந்து சக்தியை ஒன்று திரட்டுவோம் என்று கூறி உங்களை வரவேற்கிறேன்.